அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். க ஆவியானவருடைய பிரசன்னமும் ஆவியானவருடைய ஆளுகையும் இந்த நாள் முழுவதும் உங்களோடும் என்னோடும் நம்மோடும் இருப்பதாக என்று வாழ்த்துகிறேன். சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிப்போம். சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே. ஆ சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே. மாறாத கர்த்தர் உன் பக்கம் இருக்கிறார், பாராதவர் போலேதான். ஆ பாராதவர் போலேதான். சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே. சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே. பொன்னை போடமிடுவார், ஆதின் மண்ணை அகற்றிடுவார். பொன்னை போடமிடுவார், ஆதின் மண்ணை அகற்றிடுவார். உன்னை நேசிப்பதால் இந்த பணி செய்வார், உன்னை நேசிப்பதால் இந்த பணி செய்வார். உனக்கேற்ற கிரீடம் செய்வார் இயேசு, உனக்கேற்ற கிரீடம் செய்வார். சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே. ஆ சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே. மாறாத கர்த்தர் உன் பக்கம் இருக்கிறார், பாராதவர் போலேதான். ஆ பாராதவர் போலேதான். சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என்னுள்ளமே. உங்கள் வாழ்க்கையில் சோர்வு வந்திருக்கிறதா? சோர்விலிருந்து வெளியே வர தெரியலையா? பலவிதமான பிரச்சனைகள் உங்களை ஆட்கொண்டதுனால மனம் தளர்ந்து போய் ஜெபிக்க முடியாமல், பைபிள் வாசிக்க முடியாமல், ஆராதனைக்கு கூட போக முடியாமல், ஆலயத்துக்கு போக முடியாமல் ரொம்ப மனம் துவண்டு போய் இன்றைக்கு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு ஆறுதல் சொல்கிறாரு. நீங்கள் சோர்ந்து போன விஷயம் எவ்வளோ பெரிதாக இருக்கட்டும், நீங்கள் கலங்கி நிற்கிற காரியம் எவ்வளவு கடினமாக இருக்கட்டும், முன்னேறி போவதற்கு வழி தெரியல, முன்னேற என்னால் முடியலைன்னு சொல்லி ஆமாம் முட்டுக்கட்டையாய் நிற்கிற பிரச்சனைக்கு முன்னால் மலைத்து போய் நின்று கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கி கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்து அந்த தடைகளை தாண்டி செல்வதற்கு இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு துணை செய்து அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறாரு. நீங்கள் நெருக்கப்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலிருந்து சீக்கிரமாக வெளியே வருவதற்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். விசுவாசத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆவியானவருடைய அபிஷேகம் உங்களை நிரப்ப போகிறது. ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை அபிஷேகத்தினால நிரப்பி ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் இப்பொழுதே கட்டளையிடுவீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆபத்து காலத்தில் நம்ம சோர்ந்து போனால் நம்முடைய பலன் குறுகினது என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் ஆபத்து நிறைந்த ஒரு உலகம். எந்த நேரம் என்னது நடக்கும் என்று நம்ம யாருக்கும் எந்த நிச்சயமும் இல்லை. எந்த சூழ்நிலையில எது வேண்டுமானாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கலாம். இந்த உலகம் ஆபத்துக்களால் நிரம்பி இருக்கிற ஒரு உலகமாக இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஆபத்துகள் சில நேரம் நம்ம வாழ்க்கையில வரும்போது நம்ம என்ன செய்வது? எல்லாம் நீங்கள் கேட்பீங்க, திடீர்னு ஒரு வியாதி வந்துட்டு, திடீர்னு ஒரு தோல்வி, திடீர்னு ஒரு தொழில் நஷ்டம், திடீர்னு ஒரு பயம், திடீர்னு ஒரு மரணம், இதெல்லாம் வரும்போது எப்படி நம்ம எதிர்கொள்வது? அதை குறிச்சே சிலருக்கு ஒரு பயமாக இருக்குது. இப்படி நடந்துட்டா என்ன செய்வது? நடக்கலை, ஆனால் நடக்கிறதுக்கு முன்னே அப்படி ஒரு பயம், இப்படி வந்தால் என்ன செய்வது, வியாதி வந்துட்டுனா என்ன செய்வது? இப்படி சில ஆபத்து காலத்தில் நாம் என்ன செய்கிறோம்? சோர்ந்து போய் விடுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆபத்து நேரத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் அப்படின்னு சொல்கிறார்.
ஒருவேளை உங்களுக்கு ஆபத்து வருது, வராதுன்னு கேரண்டியாக யாருமே சொல்ல முடியாது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, நீங்கள் எப்போவுமே இரும்பு போல் இருப்பீங்க அப்படி சொல்கிறாங்கன்னா அது சரியான போதனை இல்லை. இந்த உலகத்தில் பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். ஆனால் தேவன் நமக்கு என்ன வாக்கு கொடுக்கிறார்? ஆபத்து காலத்தில் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். ஆபத்து வரும்போது நீங்கள் அங்கங்கே ஓடி போகக்கூடாது, அங்கங்கு கலக்கம் அடைஞ்சு சோர்ந்து போகக்கூடாது. ஆபத்து வந்துட்டா உடனே ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காருங்க, வேதத்தை திறந்து வாசிங்க, முழங்கால் படியிட்டு ஜெபியுங்க, தேவனை நோக்கி கூப்பிடுங்க. மனுஷனை நோக்கி கூப்பிடுகிறதை பார்க்கிலும் தேவனை நோக்கி கூப்பிடுங்க. நம்ம ஆபத்தில் சோர்ந்துட்டோம்னா நம்முடைய பலன் குறைய ஆரம்பிச்சிடும், விசுவாசம் குறைய ஆரம்பிச்சிரும், நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிரும், எல்லாமே நமக்குள்ள குறைய ஆரம்பிச்சிரும். அப்புறம் நம்ம எழும்பி வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப ரொம்ப பிரயாசப்பட்டால் தான் எழும்பி வர முடியும். அதனால் ஆபத்து வருதே என்று சொல்லி ஓடாமல் ஆபத்து காலத்தில் நீங்கள் தேவனை நோக்கி காத்திருங்கள், ஆண்டவர் உதவி செய்வார். நீங்கள் ஆபத்து காலத்தில் சிந்தனை செய்யணும்னு ஆண்டவர் சொல்கிறார். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறார், நீ ஆபத்து காலத்தில் சிந்தனை செய் அப்படிங்கிறார். பிரசங்கியில் படிச்சீங்கன்னா அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ ஆபத்து வரும்போது சிந்திக்கணும், ஏன் வந்தது இந்த ஆபத்து, இந்த பிரச்சனை வர்றதுக்கு என்ன காரணம், சிந்தனை செய்யணும். நம்ம சில நேரம் தேவனுக்கு பிரியமில்லாத வழியில் வாழ்ந்திருப்போம். அப்போ ஆண்டவர் ஒரு ஆபத்தை அனுமதிப்பார். அப்போ கேள்வி கேட்கணும், ஆண்டவரே ஏன் ஆண்டவரே இதை அனுமதிச்சிங்க, இந்த இந்த ஆபத்துனால நான் என்ன ஆண்டவரை செய்யணும்னு சொல்லி நீங்கள் சிந்தனை செஞ்சீங்கன்னா கர்த்தர் அழகாக நம்மகிட்ட பேசி அந்த ஆபத்திலிருந்து நம்மளை விடுவிச்சு நம்மளை அவருடைய சத்தியத்தில் அருமையாக நடத்துவார். அதனால் ஆபத்து வந்துட்டேன்னு சொல்லி சோர்ந்து போகாதீங்க, சிந்தனை செய்யுங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, கர்த்தர் உதவி செய்வார். ஒருவேளை இன்னைக்கு ஏதோ ஒரு ஆபத்தில் நீங்கள் சிக்கி விடுதலைக்கு வழி இல்லாமல் இந்த செய்தியை பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி உங்கள்கிட்ட தான் ஆண்டவர் பேசுகிறாரு. நீங்கள் ஆபத்திலிருந்து விடுதலையாகி மீண்டு வருவதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, ஆபத்து காலத்தில் ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போனால் எங்களுடைய பலன் குறைந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே, நாங்கள் ஆபத்து காலத்தில் உம்மை நோக்கி கூப்பிடணும், ஆபத்து காலத்தில் சிந்தனை செய்யணும். கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க, வழி நடத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.